இன்றைக்கி பலாச்சொலையை வச்சு ஒரு kozhukattai மாதிரி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நல்ல கனிஞ்ச பலாப்பழ சொலை இருக்கு இல்லையா, அதை கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் 10 பலாச்சொலை எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி பச்சரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கணும். கால் மூடி தேங்காய், வெல்லம் ஒரு 4 ஸ்பூன், 3 ஏலக்காய், ஒரு பிஞ்ச் கல்லுப்பு. ஒரு மிக்சி ஜாரில் நான் ஊற வச்ச பச்சரிசி, அடுத்தது உப்பு, ஏலக்காய், இந்த தேங்காய் எல்லாத்தையும் போட்டு அரைக்கணும். இப்போ அதே மிக்சி ஜாரில் பலாச்சொலையை சேர்த்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெல்லத்தை சேர்த்து அரைக்கணும். இப்போ அரைச்ச மாவை நம்ம ஆவியில் வச்சு வேக வைக்கணும். அதுக்கு ஒரு இட்லி தட்டில் எண்ணெய் தடவிக்குங்க. எண்ணெய் தடவிட்டு இந்த மாவை வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கணும். இதை 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ சுவையான மணமான பலாப்பழ kozhukattai தயாராகிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும்.